வணக்கம். ஒரே ஒரு கிலோமீட்டர் தாங்க. 1 கிலோமீட்டர் சாலையை வந்து போட்டு முடிச்சிட்டா 15 கிலோமீட்டர் சுத்த வேண்டிய கஷ்டமே இருக்காது. இப்படி ஒரு கஷ்டத்தை வந்து ஒரு பகுதி மக்கள் அனுபவிக்கிறாங்க. அது எங்கே அப்படின்னு சொன்னாங்கன்னா, பொம்மிங்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட ஜோன்றம்பள்ளி கிராமம். இந்த ஜோன்றம்பள்ளி கிராமத்துக்கும் கொடுமாம்பள்ளி கிராமத்துக்கும் ஒரு இணைப்பு சாலை இருக்குது. ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வரும். அதில் ஒரு பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, ஒரு பாதி கிலோமீட்டர் வந்து கொடுமாம்பள்ளி ஊராட்சிக்கு சேருதுங்களாம், இன்னொரு ஒரு பாதி பொம்மிங்குப்பம் ஊராட்சிக்கு சேருது. அதனால் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, பாதி பாதியாக பிரித்து 2 ஒப்பந்ததாரர்கள் எடுத்திருக்கிறதா ஒரு செய்தியை வந்து சொல்கிறாங்க. இப்போ கொடுமாம்பள்ளி எடுத்த ஒப்பந்தாரர் வந்து கிட்டத்தட்ட வேலையை முடிச்சிட்டார். ஆனால் ஜோன்றம்பள்ளி பகுதியில் இருக்கிற வேலையை முடிக்கிறதுக்கான ஒப்பந்தாரர் வந்து இன்னும் அந்த வேலையை வந்து முடிக்காமல் வச்சிருக்கிறதுனால அந்த பகுதியில் வந்து பள்ளி வாகனங்கள், பொதுமக்கள் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இப்போ நேற்று பெஞ்ச மழையில் வந்து என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக அந்த ஏரிக்கரையில் வந்து தண்ணி தேங்கினால சேரும் சகதியமாக இருக்குது. ஏதோ டூ வீலர் போகும், குட்டி யானைங்கெல்லாம் போகும். அதுவும் என்ன அப்படின்னா, உயிரை கையில் பிடிச்சிட்டு எந்த இடத்துல வந்து சறுக்கி ஏறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோட, மரண பயத்தோடவே வந்து அந்த பகுதி மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. பால் எடுத்துகிட்டு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இல்லை பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு போகிறது, அந்த மாதிரியான சுற்று வட்டார பகுதிகள் வந்து அது வந்து ரொம்ப ஒரு எளிமையான வழியாக இருந்துச்சு. இப்போ அது வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் வேனெல்லாம் திருப்பி இந்த பக்கம் தாதன வலசை போய் தாதன வலசுலேருந்து கொடுமாம்பள்ளிக்கு போகிறாங்க. ஒரு 15 கிலோமீட்டர் சுற்ற வேண்டிய ஒரு நெருக்கடி. மாணவர்களுக்கு, பள்ளி குழந்தைங்கள எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க வந்து ஒரு 15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாங்க. காலையில் ஒரு 15 கிலோமீட்டர், சாயந்தரம் ஒரு 15 கிலோமீட்டர், இப்படி ட்ராவல் பண்ணும்போது 30 கிலோமீட்டருக்கு வந்து அவங்க சுற்ற வேண்டியதாக இருக்குது. இந்த கான்ட்ராக்டர் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரில, என்ன காரணம் அப்படின்னு தெரில. உடனடியாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குனரும் நம்முடைய பிடிஓவும் இது மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த பகுதி மக்களோட இந்த முக்கியமான இந்த பிரச்சனையை வந்து சாலை வந்து உடனடியாக அமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தயவுசெய்து கான்ட்ராக்டர் என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல, ஏன் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. உடனடியாக அந்த சாலையை வந்து முடிச்சுட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. அதுதான் அந்த பகுதி மக்களோட ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை நிறைவேறுமா பொறுத்திருந்து பார்ப்போம். நம் மக்களின் குரலாக பொம்மிங்குப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.